தவெக கட்சி தொண்டர்களை பற்றி பேசும்போது, அந்த இளைஞர்களை பற்றி பேசும்போது,
திருச்சிக்கு வந்தாராம், அரியலூருக்கு. கரண்ட் கட் பண்ணிட்டோமா. கரண்ட் நாங்க கட் பண்ணாம இருந்தா 1000 பேர் செத்து இருப்பாண்டா, எல்லாம் குரங்குக்கு பிறந்தவனுங்க.
ஒரு தற்குறிகள், அணில் கூட்டங்கள், அவங்களுக்கு என்ன தெரியுதுன்னு சொல்லிட்டு வீடியோக்கள் வந்து சமூக வலைதளத்துல வருது. ஒரு விஷயம், இன்றைக்கு இருக்கிற நம்மளுடைய தமிழக இளைஞர்களுக்கு எப்படி அரசியல் பண்ணணும், எப்படி நடிக்கணும், எப்படி அழுகணும், இதெல்லாம் தெரியாம இருக்கலாம். நான் ஒரு நல்ல தலைவன் நம்மளுடைய நாட்டிற்கு வரணும், ஒரு தலைமை ஒளியணும் அப்படிங்கறதுல அந்த இளைஞர்களுக்கு நிஜமான தேடுதல் இருக்கு. எல்லாரும் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வந்து கத்துக்கிட்டு தான் அவங்களே வரும்போதே எல்லாருமே பெரிய அறிவாளிகளா வந்ததில்ல. நான் இந்த தவெக கட்சி தொண்டர்கள் இளைஞர்களுக்கு நான் சொல்றது என்னன்னா, அநியாயமா யாரையோ பார்க்க போறேன்னு சொல்லிட்டு டிரான்ஸ்பார்மர் மேல ஏறுறது, ஒரு குடிசை மேல ஏறுறது, கரண்ட் கம்பத்து பக்கத்துல நிக்கிறது, என்ன பண்றீங்கன்னு தெரியல. உங்களுடைய விலை மதிப்பற்ற உயிரை இவ்வளவு அனாவசியமா அநியாயமா கூட்டத்துல நசுங்கி கழுத்தை மிதிச்சு மூச்சுவிட முடியாம துடி துடித்து இறந்து போறது, இதெல்லாம் உங்க அம்மா அப்பாக்கு பொண்டாட்டிக்கு இவர்களுக்கெல்லாம் எப்படி இருக்கும்னு நினைச்சு பாருங்க. ஒரு தலைவனை தேட வேண்டியதா இல்லைன்னு சொல்லல, எல்லாத்துலயுமே ஒரு நிதானத்தோட இருங்க, விவேகத்தோட இருங்க. பொதுவா வந்து நம்ம தமிழ்நாட்டுல யார் கூட்டம் நடந்தாலுமே மறக்காம ஒரு கரண்ட் கட் ஆயிருது. அவ்வளவு பெரிய கூட்டத்துல கரண்ட் கட் ஆனா ஒருத்தவங்களுக்கு ஒருத்தங்க மிதிச்சு, இது வந்து ஒவ்வொரு கட்சி மாநாடு போடும்போது தொடர்ந்து நடக்குது. திமுக இருக்கிற இடத்துல அவங்கள தவிர வேற யாரும் பாலிடிக்ஸ் பண்ணக்கூடாது. இதை பற்றி நம்மளுடைய கேப்டன் விஜயகாந்த் பேசியிருப்பாரு.
இந்த இருக்க லைட் வெளிச்சமா இருக்கேன்னு நினைச்சிடாதீங்க, பூரா ஜெனரேட்டர் காசு தான். அதுல கூட எப்படா கட் பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. மோசமான ஆளுங்க இந்த கட்சிக்காரங்க, செய்யற ரவுடி சம்பரம் இவங்க தான்.
இந்த மாதிரி ஒரு பெரிய அசம்பாவிதம், 1-2 உயிர்கள் இல்ல, 36 உயிர்கள் பலியாயிருக்கும் போது எந்த ஒரு அரசாங்கம் பண்ணக்கூடியது சிபிஐ விசாரணை வைக்கிறது. ஏன் சிபிஐ விசாரணை வைக்காம நாங்க வந்து ஒரு குழுவை வச்சு விசாரணை, இது ஒரு பெரிய கண் துடைப்பு. தமிழகத்துல எந்த ஒரு மனுஷனும் பாலிடிக்ஸ் பண்றதுக்கு உரிமை உண்டாது. அப்புறம் அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா, அவங்களுடைய கொள்கைகள் சரியானா அதெல்லாம் ரெண்டாவது பேசுவோம். இதுல வந்து நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க, விஜய் வந்து உடனடியாக அந்த இடத்த விட்டு ஏன் ஓடி போனாரு, சரி பத்திரிகையாளர்களை உடனடியாக சந்திக்கிறதுக்கு ஏன் பயந்துட்டு அந்த ஓட்டம் ஓடுறாரு, ஒரு தலைவன் இதை செய்யணும்னு முதல்ல அரசியல வந்திருக்கிறாரு, அதனால உடனடியாக ஏதாவது செஞ்சு இன்னும் தப்பு மேல தப்பு வந்துருமோ ஏதாவது பயப்படலாம். ஆனா இழந்த ஒவ்வொரு உயிர்களுக்கும் ஒரு நிவாரண தொகை அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு வந்து அவருடைய மௌனத்தை கலைத்து பேசியிருக்கிறாரு. நம்ம வந்து ஒட்டுமொத்தமா ஒருத்தவங்க அரசியலுக்கும் வந்து இறங்கிட்டாலே நம்ம பேசவே விடக்கூடாது. அப்படி ஒரு சர்வாதிகாரமான அரசியல் அப்படிங்கிறது வந்து இனிமே தமிழகத்தில் எடுபடவே படாது. இன்னொரு விஷயம் வந்து தவெக தலைவர் விஜய் எந்த நேரத்திலும் கைது செய்யப்படலாம். ஏன்னா 36 மனித உயிர்கள் அநியாயமா அவருடைய அலட்சியத்தினால பலியாயிருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்திகள் வந்து பரவிட்டு இருக்கு. தேவையில்லாத பேனிக் வந்து ஆகவே வேண்டாம். ஏன்னா மத்தியில இருந்து நம்மளுடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அம்மா வந்து பார்த்திருக்கிறாங்க. அவங்க நம்ம பிரதமர் மோடி ஐயா கிட்ட வந்து இதை எடுத்து சொல்லி யார் இதன் பின்னணியில் இப்படி பண்ணது, இந்த சதிக்கு யார் காரணம் அப்படிங்கறதெல்லாம் நிச்சயமா கண்டுபிடிப்போம். பிரதமர் மோடியிடமே இந்த செய்தி போயிருக்குது. இறைவன் நிச்சயம் நம்ம கூட இருப்பார்.